Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்று மிக முக்கியமான காணொளியோடு வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இலங்கை இராணுவத்தின் கொடிய கொடூரமான முகம் மீண்டும் இலங்கை நாட்டிற்கு மட்டுமன்றி இந்த உலகத்திற்கு, அதாவது சர்வதேச அளவில் மீண்டும் நிரூபணமாகி இருக்கிறது. முப்பது வருடங்களாக இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரில் இலங்கை இராணுவத்தினர் மீது பல்வேறு இனப்படுகொலை தொடர்பான குற்றச்சாட்டுகள் காணப்படுகிறது. அண்மை நாட்களாக யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித புதைகுழி அகழ்ந்தெடுக்கப்பட்டு வருகிறது. இதன்போது நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகிறது. இதற்கும் இலங்கை இராணுவத்திற்கும் தொடர்பிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருந்த நிலையில் இலங்கை இராணுவத்தினர் தமிழர்கள் மீது இனப்படுகொலையை மேற்கொண்டார்கள், தமிழர்களை கொலை செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் இலங்கை இராணுவத்தின் முக்கிய தளபதிகளுக்கு, முன்னாள் தளபதிகளுக்கு சர்வதேச நாடுகள் சில பயணத்தடை விதித்திருக்கிறது. இந்நிலையில் இலங்கை இராணுவத்தினர் மீண்டும் தங்களுடைய கொடூர முகத்தை இந்த சர்வதேச அளவில் நிரூபித்திருக்கிறார்கள். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இலங்கை இராணுவத்தினரால் தங்களுடைய முகாமிற்கு அழைக்கப்பட்டு இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது இலங்கை மட்டுமின்றி சர்வதேச அளவில் மிகப்பெரிய கண்டனத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று தமிழ் அரசியல்வாதிகள் தங்களுடைய வலுத்த கண்டனங்களை வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் ஸ்ரீ டெலோ கட்சியின் செயலாளர் நாயகம் ப உதயராசா இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமிற்கு சென்ற இளைஞர்களில் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டது இலங்கை இராணுவத்தின் தொடர் அடக்குமுறையை நிரூபிக்கின்றது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் வசிக்கும் குடும்பஸ்தர் ஒருவர் தன்னுடைய பொருளாதார நிலைமை காரணமாக இலங்கை இராணுவத்தினரின் அழைப்பின் பேரில் அந்த தகரங்களை பெறுவதற்காக தன்னுடைய நண்பர்களுடன் இரவு வேளை இராணுவ முகாமிற்கு சென்றிருக்கிறார். குறித்த பகுதியில் இருந்த இராணுவத்தினர் சிலர் இந்த இளைஞர்கள் மீது மிக கொடூரமான தாக்குதலை திடீரென மேற்கொண்டிருக்கிறார். இதனால் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அங்கு சென்ற இளைஞர்கள் தப்பியோட முயற்சித்திருக்கிறார்கள். அவர்கள் தப்பியோடிய போதும் ஒருவர் துரதிருஷ்டவசமாக அவர் அவர்களுடைய தாக்குதலுக்கு இலக்காகி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவத்தினர் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் பாரபட்சமின்றி நீதியின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு மிக உயர்ந்த அதி உச்ச தண்டனையை கொடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். இச்செயற்பாடானது இலங்கையில் இறுதியுத்தம் முடிவுற்று பதினாறு வருடங்கள் கடந்தும் இந்த இலங்கை இராணுவத்தினரின் மனநிலையில் மாற்றம் ஏற்படவில்லை.
தமிழர்களை அடக்குமுறையாக வைத்திருக்கும் செயற்பாடு இது சர்வதேச அளவில் இது நிரூபணமாகி இருப்பதாகவும் அவர் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக வவுனியா மாநகர சபையின் துணை முதல்வர் கார்த்தீபன் இவ்வாறு குறிப்பிடுகிறார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இளைஞரின் இறப்பிற்கு மரணத்திற்கு இராணுவம் காரணமாக இருப்பின் இதுதான் இலங்கை இராணுவத்தின் இறுதி தருணமாக இருக்கும் என்று அவர் குறிப்பிடுகிறார். யுத்தம் முடிந்து இத்தனை வருடங்கள் ஆகியும் இலங்கை இராணுவத்தினரின் இந்த அடக்குமுறை, அடாவடி, பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் தமிழர்களை தங்களுடைய அடக்குமுறைக்குள் வைத்திருப்பதற்கான ஒரு செயற்பாடாக இருப்பது தற்போது நிரூபணமாகி இருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். இலங்கை இராணுவத்தினரின் அழைப்பின் பேரில் சென்ற ஐந்து இளைஞர்கள் மிக கொடூரமாக தாக்கப்பட்டார்கள். அதில் ஒரு இளைஞர் அவர்களுடைய தாக்குதலுக்கு இலக்காகி படுகொலை செய்யப்பட்டு நாள் காலை குளத்தில் வீசப்பட்டதாகவும் அவரை சடலமாக மீட்கப்பட்டதாகவும் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த இளைஞனின் மரணத்திற்கு இலங்கை இராணுவமே காரணமாக இருப்பின் இது வன்மையான கண்டனத்திற்குரியது. இலங்கையின் தற்போதைய என்பிபி அரசு தாங்கள்தான் தமிழ் மக்களுக்கு தீர்வை தரப்போகிறோம், தாங்கள்தான் இந்த நாட்டின் விடிவெள்ளி என்று கூறி ஆட்சிக்கு வந்து பொய் வார்த்தைகளை கூறி இந்த ஆட்சியை பிடித்து இத்தனை மாதங்கள் ஆகியும் தமிழர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கவில்லை, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கவில்லை, தமிழர்கள் மீது தொடரும் அடக்குமுறையை நிறுத்தவில்லை, அதே போன்று காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் பெற்றோருக்கு நீதியை வழங்கவில்லை. இவ்வாறு போலீசார் மற்றும் இராணுவத்தினரின் அடக்குமுறைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவில்லை. தேர்தல் வாக்குறுதிகள் தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றாமல் இந்த அரசாங்கம் பொய் வாக்குறுதிகளை கொடுத்து தற்போது ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இவ்வாறான இலங்கை இராணுவத்தின் மோசமான அடக்குமுறை தொடர்பாக இந்த என்பிபி அரசாங்கம் என்ன முடிவெடுக்கப் போகிறது? இலங்கை அரசு என்பது நேற்றில்லை இன்றில்லை எப்போதும் தமிழர்களுக்கான நீதியை வழங்காது என்பது இந்த முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இலங்கை இராணுவத்தினரால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட இந்த சம்பவம் ஊடாக புலப்படுகிறது. இலங்கை அரசின் இலங்கை இராணுவத்தின் இந்த காட்டு மிராண்டித்தனமான செயற்பாடுகளுக்கு எதிராக தமிழ் மக்கள் மீண்டும் ஒரு பாரிய ஜனநாயக போராட்டத்தை விரைவில் மேற்கொள்வார்கள் என்பதனை எச்சரிக்கையுடன் தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக தற்போதைய ஆளுங்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீசன் அவர்கள் இவ்வாறு தெரிவிக்கிறார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இலங்கை இராணுவத்தினரால் தாக்கப்பட்ட இளைஞர்கள் தொடர்பாகவும் அங்கே படுகொலை செய்யப்பட்ட நபர் தொடர்பாகவும் நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்களுடன் தொலைபேசியில் கலந்துரையாடியிருந்தேன். முத்தையன்கட்டு முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ பகுதிக்குள் ஏழு இளைஞர்கள் இரவு வேளையில் தகரம் பெறுவதற்காக சென்றதாகவும் அங்கே திடீரென இராணுவத்தினர் தாக்குதல் மேற்கொண்ட போது அந்த இளைஞர்களில் ஆறு பேர் தப்பியோடியதாகவும் ஒருவர் இராணுவத்தினரின் தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டதாகவும் குறித்த உறவினர்கள் தெரிவித்திருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், முல்லைத்தீவு பிரதேச செயலாளர் ஆகியோருடன் சம்பவம் தொடர்பாக தொலைபேசியில் கலந்துரையாடியிருந்தேன். போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக பக்கச்சார்பின்றி நீதியான விசாரணைகளை முன்னெடுப்பதாக நீதியான விசாரணைகளை முன்னெடுப்பதாக தெரிவித்திருந்தார்கள். நானும் என்னுடைய பங்கிற்கு மேல்மட்ட அமைச்சர்களுக்கு இந்த சம்பவம் தொடர்பாக தெரியப்படுத்தியதாகவும் அவர் தன்னுடைய ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலும் தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தால் ஒருவர் தாக்கப்பட்டு குளத்தில் கொலை செய்யப்பட்டு வீசப்பட்டதாகவும் உறவினர்கள் தெரிவிப்பதாகவும் இதற்கு தன்னுடைய வன்மையான கண்டனத்தை தான் தெரிவிப்பதுடன் என்பிபி அரசாங்கம் நீதியான நேர்மையான விசாரணைகளை மேற்கொண்டு பாரபட்சமின்றி இந்த குற்றவாளிகளை கைது செய்து அவர்களை தண்டிக்க வேண்டும் என்றும் சமூக வலைதள பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் தன்னுடைய கண்டனத்தை வலுவாக தெரிவித்திருக்கிறார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தினரால் அழைக்கப்பட்ட இளைஞர் படுகொலை செய்யப்பட்டது. இது இலங்கை வரலாற்றில் ஒரு கரைபடிந்த கொலை என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை இராணுவம் தொடர்ந்தும் இனப்படுகொலை வெறியில் இருக்கின்ற வரை வடகிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு எப்போதும் விடிவு கிடைக்கப் போவதில்லை. எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி இந்த முத்தையன்கட்டு பகுதியில் இடம்பெற்ற கொலை இலங்கை இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட கொலை எனவே எங்களுக்கு தகவல் கிடைத்திருந்தது. இலங்கை இராணுவம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மேற்கொண்ட அதே இனப்படுகொலை வெறியில் இருக்கின்ற வரைக்கும், தமிழர் பிரதேசத்தில் இருக்கின்ற வரைக்கும் வடகிழக்கில் தமிழர்களுக்கு எப்போதும் நிம்மதி இருக்கப் போவதில்லை, விடிவு கிடைக்கப் போவதில்லை, அவர்களுடைய சுதந்திரம் பாதுகாக்கப்பட போவதில்லை. எனவே வடகிழக்கில் இருந்து இலங்கை இராணுவம் முற்றாக வெளியேற வேண்டும் எனவும் கஜேந்திரகுமார் தன்னுடைய கண்டன அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். முல்லைத்தீவில் தமிழ் இளைஞன் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசாரால் கைது செய்யப்பட்ட இராணுவத்தினர் மூவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இல்.